ஐயா, இந்த பஞ்சபூத தத்துவத்தை இருக்க நடங்க பயிற்சி மையங்களிலே ஒருவர் தேடி வந்தார். அவர் ஒரு முதலாளி ஸ்தானத்திலே இருந்து பல தொழிலாளிகளை வச்சு கொண்டு இருப்பவர். வீட்டுக்கு போனால் மனைவி பிரச்சனை, பிள்ளை பிரச்சனை, சொந்தங்கந்தல் பிரச்சனை, வேலைக்கு போகிற இடத்துல லேபர் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் அங்கே பிரச்சனை, போக்குவரத்திலே வண்டி வாகன பிரச்சனை, உடம்புல இருக்கின்ற உடம்பு ஜீரணமாச்சா ஜீரணமாகலையா, தூக்கம் வந்துச்சா தூக்கம் வரலையா அப்படின்னு நோய்களை ஏற்படுத்தும் இருக்கிற மனம் அப்படிங்கிற தத்துவத்திலே மனம் அப்படி சதறி போய் குழப்பம் அடைஞ்சு போய் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை அமைந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட முத்திரைகளை கேளுங்கள். ஒரு வெள்ளை பேப்பரை ஒன்றுக்கு ஒன்று பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு அளவிலே செவுத்திலே ஒட்ட வையுங்கள். அதில் சென்டரில் ஒரு புள்ளியை வையுங்கள். ஒரு எம்எம் அளவில் புள்ளியை வையுங்கள். சுற்றளவு ஒரு எம்எம் ஒரு எம்எம் அளவு சுற்று புள்ளி வை கரும்புள்ளி வைக்கும் பொழுது தன்னுடைய விரலை டூ இந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். பார்த்தீங்களா? வச்சுக்கொள்ளுங்கள். வச்சு இந்த விரலை இப்படி முட்டை விடணும். முட்டை விடும்போது முக்கோணமாகிவிடும். அப்படி முக்கோணம் ஆகும் பொழுது வலது கண்ணுக்குள்ளே அந்த கரும்புள்ளியை பாருங்கள். இடது கண்ணை மூடிக்கொண்டு வலது கண்ணில் மூலியமாக அந்த கரும்புள்ளியை பாருங்கள். ரெண்டு கண்ணையும் பார்க்கும் பொழுது தெரியவில்லை என்றால் முத்திரையை கொஞ்சம் அகலப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது முட்டை கொண்டு வேணும், முத்திரை கொஞ்சம் அகலப்படுத்த வேண்டும், கிட்டே கொண்டு போய் கொள்ள வேண்டும். கிட்டே கொண்டு போகும்போது அந்த முத்திரைகள் வந்து ரெண்டு கண்ணிலையும் பார்க்கும் பொழுது, கண்ணை ரெண்டு திறக்கும் பொழுது அந்த கரும்புள்ளி தெரியணும். அதாவது வலது கண்ணை மூடிக்கொண்டு இடது கண்ணை பார்த்தாலும், இடது கண்ணை மூடிக்கொண்டு வலது கண்ணை பார்த்தாலும் தெரியணும். இரண்டு கண்ணை திறந்து பார்க்கும் பொழுதும் அந்த தெரியணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நிமிடம் அறுபது செகண்ட் மட்டும் பாருங்கள் அதோட பலாபலனை. அந்த முக்கோணத்திற்குள் சிறு முக்கோணம் ஒன்று தெரியும். அந்த முக்கோணத்தை பார்க்கும் பொழுது மனம் சாந்தி நிலை அடையும். பத்மாசனம் போட வேணாம், நிமிர்ந்து உட்கார வேணாம். சான்றோர்களை சந்தித்தினால ஒரு நிம்மதி கிடைக்கும்ன்ற மாதிரி இந்த ஒரு முத்திரைகள் இருக்குது. இது வீட்டிலே முதல் பயிற்சி எடுத்துக்கணும். அப்படி வீட்டில் செய்ய முடியல என்றால் எங்கேயோ போக்குவரத்திலே ஒரு பேப்பர் எடுத்து விரித்து அந்த இடத்துல சும்மா பார்க்கலாம். இல்லை சும்மா இருக்கும்போது வச்சுட்டு பார்க்கலாம். எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் ரெண்டு கண்ணிலும் பார்க்கணும். ரெண்டு கண்ணையும் ஒன்றுக்கு ஒன்று மா கண்ணை மூடி திறக்கும் பொழுது இருக்க தெரியணும், கண்ணை திறந்தாலும் தெரியணும். ரெண்டு கண்ணையும் பார்க்கும்போது இருக்கணும். பெரிய முக்கோணத்துக்குள்ளே சிறிய முக்கோணமாக தெரியும். அந்த சிறிய முக்கோணம் தான் மனம் ஒரு நிலைப்படக்கூடியது, சாந்தி நிலை அடையும். அதே போல் ஆசனம் என்று சொல்கிறார்கள் பார்த்தீங்களா? முதுகு வலி, தூக்கம் இல்லாமை, கஷ்டங்கள் இருக்கிறது அப்படின்னு ரெண்டு புரண்டு படுப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ சவாசனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆசனம் படுக்கும் பொழுது ஆள் காட்டி விரலையும் கட்டை விரலையும் மூடிக்கொண்டு செத்த சவம் போல் கையை விரித்து கொண்டிருக்க வேண்டும். அதாவது பாயை விரித்து மேலே வெள்ளை துணியை மேலே விரித்து செத்த சவம் போல் கையை விரித்து அப்படி படுக்கும் பொழுது அந்த சுவாசங்களிலே பதினாலு நிமிடங்கள் தன் மூக்குக்குள்ளே வந்து போய்க்கின்ற சுவாசத்தை நகம், ரோமம், தோல், வெள்ளணுக்கள், சிகப்பணுக்கள், சதை, இரத்தம், நரம்பு, எலும்பு, கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், கண் ஒளி, காது ஒளி, நாக்கு சுவை, பல்லு வலிமை எல்லாம் சிந்தித்து அந்த இதயத்துக்கு சப்ளை பண்ண வேண்டும். ஒவ்வொரு மூச்சும் அந்த பதினாலு நிமிஷம் நடக்கக்கூடிய செய்யும் பொழுது அப்படி எந்திரிச்சிங்கன்னா எட்டு மணி நேரம் படுக்கக்கூடிய ஒரு காலத்திலே, பத்து மணி நேரம் படுக்கக்கூடிய ஒரு காலத்திலே, பன்னெண்டு மணி நேரம் ஒரு காலத்தில் படுக்க வேண்டிய காலத்திலே இன்றைக்கு மனிதர்கள் ஆறு மணி நேரம் படுப்பதே கஷ்டம். அந்த ஆறு மணி காலத்தில் நைட்டில் போயிருந்தால் பகலில் கொஞ்சம் அசதியாக இருக்கும். அந்த அசதி வந்து இந்த பதினாலு நிமிஷம் வச்சுக்கோங்க. குதிரை எத்தனை மைல் வேகத்தில் போனாலும் எத்தனை கிலோமீட்டர் போனாலும் கீழே புரண்டு எந்திரிச்சா சரியாக போகுங்கிற மாதிரி அந்த மீன் தண்ணிக்குள்ளே இருந்து உள்ளே அப்படி கண்ணை மூடி திறக்கிறது எப்படி ஒரு வெற்றி அடைகிற மாதிரி இந்த மனிதனுக்கு வந்து அந்த ஆசனத்தில் இருந்தால் அந்த மூச்சை பதினாலு நிமிஷம் தன் உறுப்புகளை அணைச்சிருந்தால் புத்துணர்ச்சி ஏற்பட்டு போகும். மூச்சை கவனியுங்கள், மூச்சை சேமியுங்கள், இந்த முதிரை இழுங்கள், கையை விரித்துக் கொள்ளுங்கள், சவாசனத்தில் இருங்கள், நோய்களை அகற்றுங்கள், மன சாந்தி நிலை அடையும், நோய் அகலும்.